Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மேலே இந்த வீட்டில் அவங்க இருக்கிறதுக்கு ரெண்டு பேருக்குமே உரிமை கிடையாது. அதனால அவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே போய் ஆகணும்னு சொல்கிறாங்க. உடனே மகா எதுவும் பேசாமல் நான் பண்ணது தப்பு தான், அதுக்கான தண்டனை எனக்கு இது சரிதான், அதனால நான் வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மகா வீட்டை விட்டு போயிடுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. சூர்யா கிட்ட மகா கடைசியாக ஒரு வார்த்தை பேசணும்னு ட்ரை பண்ணுறாங்க. சூர்யா வந்து நீ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்ட, இந்த வீட்டில் இருக்கவங்க எத்தனையோ பேர் வந்து மகா வந்து இப்படி மகா அப்படின்னு சொன்னாலும் மகா என்ன பண்ணாலும் அவ வந்து பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு உன் மேல நம்பிக்கை வச்சிருந்த அந்த நம்பிக்கை நீ என்கிட்ட இருந்து உடைச்சிட்ட, இனி உனக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு மகாவை திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க சூர்யா. இதனால ரொம்பவே வருத்தத்துல மகா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு மகா ஒரு பக்கம் டென்ஷன்ல இருக்காங்க. அப்ப வந்து நம்ம தாத்தா வந்து சூர்யாவை சமாதானம் பண்ணணும்னு ட்ரை பண்றாங்க. உடனே மகா வந்து இல்ல தாத்தா, நான் செஞ்ச தப்புக்கு தண்டனை கரெக்டு தான், இதுக்கு மேல நான் இங்க இருக்கிறதுக்கு எனக்கு எந்த அருகதையும் கிடையாது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மகா வீட்டை விட்டு வெளியே போக ட்ரை பண்றாங்க. இப்ப சூர்யா மகாவை தடுத்து நிறுத்துவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.